சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான தகவலெல்லாம் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 12 ராசிகளில் 12வது ராசி இருக்கக்கூடிய மீன ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட மாதமாக இருக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியுங்க. மேலும் உங்களுக்கு மீனாட்சி அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்குன்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மீனாட்சி அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த அம்மனை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்குன்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அந்த அம்மன் நிச்சயமாக உங்களுக்கு நடத்தி கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீனராசிக்காரங்க எப்படிப்பட்டவங்களாக காணப்படுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனராசிக்காரங்க குருவின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. மேலும் அடுத்தவர்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா முதல்ல உதவக்கூடியவர்களாக தான் இந்த மிதுன ராசி என்பவர்கள் காணப்படுவாங்க. அப்படி உதவியை பெற்றுக்கொண்டவங்க பிற்காலத்தில் இவர்களை உதாசீனம் படுத்தி சென்றாலுமே அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் மீண்டும் உதவி அவங்களுக்கு செய்வாங்க. இது மற்ற எந்த ராசிக்காரர்களுக்கும் இல்லாத ஒரு சிறப்பம்சமாக இந்த மீன ராசி என்பவர்களுக்கு பார்க்கப்படுது. 12 ராசிகளில் நிறைவான ராசியாக மீன ராசி வருது. குருவின் காரகத்துவம் பெற்ற ராசி அப்படிங்கிறதுனால தூய்மையும் வாய்மையும் மிக்க நல்லவராக இவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. மீன ராசிக்காரர்களின் பலம் இவர்கள் நல்லவராக இருப்பது தான். பலவீனம் இவங்க மிகவும் நல்லவர்களாக இருப்பவர்களே தவிர வல்லவர்களாக இருக்க மாட்டாங்க. இதனால வாழ்க்கையில பல விஷயங்களை இழந்திருப்பாங்க. இருந்தாலும் கூட இது நாள் வரைக்குமே இப்படி இருந்துட்டேனே, இனியும் இப்படி இருந்துடுவோமோ அப்படின்னு எப்பயுமே சொல்லவே மாட்டாங்க. மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு உதவிக்கென்றே பிறந்தவங்க. மாணவ மாணவிகளின் கல்விக்கு உதவி செய்வாங்க. பெரும்பாலும் மீனராசிக்காரர்களாகவே இருப்பாங்க. மனசாட்சிக்கு கட்டுப்பாட்டோடு இருப்பாங்க. ஆசிரியர், யோகா மாஸ்டர், ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் பலர் மீனராசிக்காரர்களாக தான் காணப்படுவாங்க. மேலும் விவசாயம், கால்நடை பண்ணை, கல்வி நிலையம் ஆகியவற்றில் வைத்து ஏற்ற நிலையை பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கலைத்துறையில் பொறுத்த வரைக்கும் திரை கதாசிரியர், கேமராமேன் போன்ற பின்னணியிலிருந்து வெற்றி பெறக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க.
மேலும் மீன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வணங்க வேண்டிய தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் மற்றும் தட்சிணாமூர்த்தி அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உங்களுக்கு ஏற்ற நிறம் மஞ்சள். இவர்கள் தங்களின் 27வது வயதிலிருந்து முன்னேறி 40 வயதுக்குள்ள வீடு, மனைவி, மக்கள் என செட்டில் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த 15ஆம் தேதிக்கு பிறகு சில பல நல்ல விஷயங்கள்லாம் அவங்க வாழ்க்கையில் பார்க்க போகிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஓப்பனாக ஷேர் பண்ண போகிறேங்க. இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய தகவல்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் மீனராசி அன்பு நேயர்கள் இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்ட் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீனராசி அன்பர்களுக்கு இந்த 15ஆம் தேதிக்கு பிறகு எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா துன்பங்களும் துயரங்களும் ஒரு நல்ல முடிவுக்கு வரும். ராசியில் உள்ள வக்ர சனிக்கு 2 மற்றும் 9ஆம் அதிபதியான செவ்வாயின் பார்வை கிடைக்குது. இதனால் திடமான நம்பிக்கையும் தெம்பும் உற்சாகமும் அதிகரிக்கும். செய்த தர்ம தலை காக்குங்க. முயற்சிகளில் முன்னேற்றத்தில் ஏற்பட்ட தடைகள் தாமதங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக விலக போகுது. உண்மையான உழைப்பிற்கான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த நேரத்தில் கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துகளும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. தடைப்பட்ட அனைத்து சுய பலன்களுமே தேடி வரப்போகுது. வீட்டில் சுப நிகழ்வுகள் நடைபெற்று ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. பழைய கடனை அடைத்து புதிய வாழ்க்கைக்கு அஸ்திவாரம் அமைப்பீங்க. நடுத்தர வர்க்கத்தின் வருமானம் அப்படிங்கிறது உயரக்கூடுங்க. மேலும் வேலை இல்லாதவர்களுக்கு திறமைக்கேற்ற வேலை கிடைக்கும். தொழில உண்டான நெருக்கடிகள் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் தாய் தந்தையரின் விருப்பங்களையும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் நிறைவேற்றுவீங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு 4வது இடத்துல அர்த்தாஷ்டம குருவாக சஞ்சரிக்கிறார். எனவே இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் கவனமும் தொழில விழிப்புணர்ச்சியும் தேவை. ஏழரை சனியின் ஆதிக்கத்தால் வரைய சனி நடைபெறுவதால் வரவை காட்டிலும் செலவு அதிகமாக இருக்கும். இரவும் பகலும் உழைத்து எதுவும் மிஞ்சவில்லையே அப்படின்னு கவலைப்படுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மீனராசி அன்பு நேயர்களுக்கு சக பணியாட்களின் ஆதரவு அப்படிங்கிறது குறைய போகுது. சனி எத்தனையாவது சுற்று என்பதை பொறுத்தே எதையும் நிர்ணயிக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் மிதுன ராசிக்கு சுக்கிரன் சென்றிருக்காரு. உங்களுடைய ராசிக்கு 3 மற்றும் 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் இந்த சுக்கிரன். அவர் சுகஸ்தானத்திற்கு வரும்பொழுது துணிவும் தன்னம்பிக்கையும் குறையும். சகோதர வழி சச்சரவுகள் மீண்டும் தலை தூக்கலாம். அதனால பார்த்து கவனமாக இருங்க. வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்கணும்.
இன்னும் சிலருக்கு வாங்கிய இடத்தை விற்க வேண்டிய சூழ்நிலை கிடைக்க போகுது. ஆரோக்கிய தொல்லைகள் அப்படிங்கிறது இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும். அடுத்தவங்களுக்காக பொறுப்பு சொல்வதை தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உங்களுடைய வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதன் மூலமாக வீண் விரயங்களில் இருந்து விடுபட கண்டிப்பாக முடியும். தொழில் நிலையத்தில் பணியாட்களை மாற்றுவது பற்றி யோசிப்பீங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்க உயர் அதிகாரிகளை பகைத்து கொள்வதால் பணி சுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். அதனால் பணி சார்ந்த விஷயத்தில் இப்போதைக்கு நீங்கள் எந்த ஒரு விஷயமும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கன்னி ராசிக்கு செவ்வாய் சென்றிருக்காரு. உங்களுடைய ராசிக்கு 2 மற்றும் 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் செவ்வாய். அவர் சப்தமஸ்தானத்திற்கு வரும் பொழுது திடீரென வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் தெய்வ திருப்பணிகளில் ஆர்வம் அதிகமாக காட்டுவீங்க. சொத்துக்கள் வாங்குவது விற்பது பற்றி இந்த காலகட்டத்தில் அதிகமாக யோசனை வரும். வியாபாரத்தில் அதிரடியான மாற்றங்களை செய்ய முன்ன முயற்சி எடுப்பீங்க. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இடையூறு செய்தவர்கள் தானாகவே விலகி போவாங்க. மேலும் உங்களுடைய பிள்ளைகளின் திருமணத்தை முன்னிட்டு சீர்வரிசை பொருட்களை வாங்கும் முயற்சி கைக்கூடி வரும். படித்து முடித்து வேலையில்லாமல் இருக்கும் பிள்ளைகளுக்காக இப்பொழுது வேலை வாய்ப்புகள் தானாகவே தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைத்து உதறிய வருமானம் கிடைக்கப்பெற்று ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவீங்க. மேலும் கடகராசிக்கு புதன் சென்றிருக்காரு. உங்கள் ராசிக்கு 4 மற்றும் 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் புதன். அவர் பஞ்சமஸ்தானத்திற்கு வரும்பொழுது குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். கல்யாண பேச்சு வார்த்தைகள் முடிவாகி இல்லத்தில் மங்கள ஓசைகள் கேட்குங்க. பூர்வீக சொத்துக்களை விற்று விற்று புதிய சொத்துக்கள் வாங்கலாமா அப்படின்னு யோசிப்பீங்க. உத்தியோகத்தில் உங்கள் திறமை பளிச்சிடும். உங்களிடம் ஒப்படைத்த பொறுப்புகளை சிறப்பாக செய்து முடித்து பாராட்டுகளை பெறுவீங்க. வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சி கைகூடி வரும். வாங்கிய கடனில் ஒரு பகுதியை கொடுத்து மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் பணியாட்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. பிறருக்காக வாங்கி கொடுத்த தொகை இப்பொழுது உங்கள் கரங்களுக்கு வந்து சேரும். மேலும் அரசியல் களத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மேலிடத்த ஆதரவு அப்படிங்கிறது கிடைக்குங்க. அதே போல் பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு கேட்ட பொறுப்புகள் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு தொடர்ந்து கடன் பிரச்சனை அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அந்த விஷயங்கள் குறைய போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மேலதிகாரிகளின் அன்புக்கு உங்களுக்கு அடி பணிவீங்க. மேலும் கலைஞர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பணி சார்ந்த விஷயத்தில் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப பொறுப்போடு இருப்பது ரொம்ப அவசியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் மீனராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த செப்டம்பர் மாதம் எப்படிப்பட்ட மாதமாக இருக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுமையாக ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுக்கு மீனாட்சி அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்குன்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மீனாட்சி அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. நன்றி.